கையா?
Oh my God.
இல்ல என்னமோ தடு கை அப்படின்னீங்க.
பந்தலுக்கு இதை ஒழுங்கா பின்னு.
கையால் தடுப்பதா? தடு கைனா என்னங்கம்மா?
இது இப்படி பின்னணும் பந்தலுக்கு போடுறதுக்கு.
பின்ன என்னம்மா?
ஆமாம்.
எது ஊசி நூல் வச்சா?
இன்னைக்கு என்ன உனக்கு உடம்பு சரியில்லையா?
ஏதோ ஒன்று காலையிலிருந்து ஒண்ணுமே கோளாறு ஆயிடுச்சுங்கம்மா, மண்டை கோளாறு ஆயிடுச்சு. சரி நீ நீங்க நீங்க போடுங்க, நான் இந்த தடவை இதுல பாஸ் பண்ணிடுவேன்.
என்ன வருது என்ன வருது?
இது ஏதோ இப்ப சின்ன வயசுல பின்னுன மாதிரி இருக்குது. இது கீத்துன்னு தாம்மா சொல்லுவாங்க, கீத்து பின்றதுன்னு சொல்லி.
அது கீத்து பண்ணி விற்கிறவன் கீத்து பண்ணுறதுன்னு சொல்கிறது.
ம் ஆ ஆ ஆ தடுக்கை.
இது நம்ம பந்தலுக்கு தடுக்கு பின்னி போடுறது. இன்னைக்கு இருக்குது, இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குது. என்னன்னு எனக்கு புரியல. இன்னைக்கு இருக்குது.
அப்படியா? அது என்ன சாமிக்கு ஒரு முடிச்சு போற மாதிரி முன்னாடி முடிஞ்சிடுறதா? இப்ப என்ன பண்றீங்க?
தடுக்கை பின்னிக்கிட்டு இருக்கிறேன்.
தடுக்கைய பின்றீங்க.
ம்
தடுக்கை.
இப்போ இருக்குது பாரு, இருக்குது பாரு.
ஆ
இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாரு சொல்கிறேன்.
ஆ
அப்புறம் வசனம் பேசிக்கிட்டு இருப்பேன்.
Mm-hmm.
இது என்ன பெரிய இதா? உள்ள விட்டு வெளியில எடுக்கிறீங்க, இது பெரிய பின்னல்னு சொல்லிக்கிறீங்க, இதுக்கு பேர் தடுக்கை அப்படிங்கிறீங்க. உடுக்கை அப்படிங்கறதெல்லாம் கிடையாதாங்கம்மா?
இப்போ எல்லாமே உண்டு, எல்லாமே உண்டு.
ஓ உண்டா? சரி சரி, நீங்க பின்னுங்க, எனக்கு அங்க ஒரு வேலை இருக்குன்னு கூப்பிட்டாங்க.
அதெல்லாம் இல்லை. ஒரு நிமிஷம் இரு, வார ஒரு நிமிஷம் இரு, எங்காலும் ஓடிடாது இரு.
ஐயோ
இந்த இப்போ நான் கோர்த்துருக்கேன் பாரு, இதே மாதிரி பின்னு பின்னு பின்னு
ஆ இதே மாதிரி இதே மாதிரி நான் பின்னணும். சரி, குனிஞ்சிட்டெல்லாம் பின்ன முடியாது, உட்காந்துக்கிறேன், உட்காந்து பின்னுறேன். அப்பா அப்பா சாமி, எப்படியாவது நீ தடுக்கையா பின்னிடணும். தடுக்கையா உடுக்கையா? இதை பின்னிருக்காங்க, அடுத்து இதுக்குள்ள பின்னுவோம். என்னங்க இது பெரிய இதா, ஒன்றை விட்டு ஒன்று போடுறது, இது என்னமோ பெரிய இதாட்டம் சொல்லுதுப்பா. இது நமக்கு பின்ன தெரியாதா என்ன? ம் பின்னவெல்லாம் பின்னுவோம், கடைசியில முடிய தெரியாது, என்ன பண்றது? மா பாருங்க, சூப்பரா எப்படி பின்னிட்டோம்னு. இந்த பாத்தீங்களா, இதுக்குள்ள விட்டேன், ஒன்றை விட்டுட்டேன், மறுபடியும் அடுத்ததை எடுத்தேன், அடுத்தது உள்ள விட்டேன். இதானே? எங்கடா உள்ள போக மாட்டேங்குது. இந்த பாருங்க எவ்வளோ அழகா பின்றேன்னு பின்னிட்டேன்.
பின்னு பின்னு
பின்ன இது என்னமா பெரிய இந்த வேலையா?
நீ பின்னுன பின்னு. இன்னைக்கு முதுகு பழுக்க போகுது. பின்னு
அப்படியே லேசா தலை சுத்துற மாதிரி இருக்குது.
சுத்தம், எல்லாமே சுத்தம்.
அம்மா கொஞ்சம் மத்தியானம் ஹெவியா சாப்பிட்டேன்லாங்கம்மா, அதனால ஐயோ.
அவ்வளோதான், மயக்கம் வந்துச்சு.
இது என்னடா பண்றது? நான் தெரியாம தான் கேட்குறேன். ஆ, இப்படிலாம் வச்சுக்கிட்டு நான் எப்படி தான் காலமெல்லாம் அழுதுகிட்டு இருக்கட்டுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியலையா. தீரு மாறிச்சோம் வேற வத்த பாரு. இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு போயிடலாங்கால்.
அப்படியும் நல்ல வேலை போய் தொலைஞ்சிருச்சு. கன்றாவது தடுக்கையாவது உடுக்கையாவது கம்முன்னு வீட்டுல சோத்துன்ட்டு படுத்திருக்கலாம். இது கூட வந்து ரொம்ப தப்பா போச்சு.